FJ இங்கே வந்து கொஞ்சம் துள்ளுறாப்புல சார்.
இல்ல இல்ல இல்ல, நான் அவங்ககிட்ட
பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸ் நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். அதாவது வந்து உங்களோட அப்பாவையோ இல்லை அம்மாவையோ இல்லை வந்து ஒரு தங்கையவோ இல்லை வந்து உங்களோட மனைவி இப்படி சொல்லிட்டு உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து தப்பாக பேசும்பொழுது, முக்கியமாக உயிரோடு இருக்கும்பொழுது அவங்களுக்கு பால் ஊற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது நீங்கள் அதை சைலண்டாக உட்காந்து வேடிக்கை பார்த்து கை தட்டிக்கிட்டு இருப்பீங்களா, என்ஜாய் பண்ணுவீங்களா, இல்லை கோவப்பட்டு டென்ஷன் ஆவீங்களா, லிட்டரலாக அடிக்க போவீங்களா? கொஞ்சம் எல்லாம் மீறி சில பேர் வந்து ரொம்ப ஹைப்பானா அடிக்க போவீங்களா அப்படிங்கிறது வந்து சொல்லி சொல்லுங்க. ஏன்னா பிக்பாஸ் வீட்டில் ஒரு பிறவி எப்படின்னா, அவங்க அப்பாவை பற்றி தப்பாக பேசினாலும் அம்மாவை பற்றி தப்பாக பேசினாலும் யாரை பற்றி தப்பாக பேசினாலும் சைலண்டாக உட்காந்து வாவ் என்ஜாய் பண்ண சொல்லுது. யார் தெரியுமா அந்த பிறவி? நம்மளோட பார்வதி அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ஆக்சுவலாக வந்து எஃப்ஜேவோட இந்த ஆக்டிவிட்டீஸில் வந்து நமக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. துள்ளுறதா இருக்கட்டும், அடிக்க போகிறதா இருக்கட்டும், இப்போ வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி பல இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களில் வந்து நமக்கு வந்து உடன்பாடு இல்லை அவரோட ஆக்டிவிட்டீஸில். பட் ஆனால் இந்த இடத்துல நேற்று VijaySethupathi ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாரு. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரஜன் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த பால் விஷயத்தில் ஒரு கேட்டனா அந்த இடத்துல எஃப்ஜே வந்து அந்த பாலை எடுத்துகிட்டு போவார், கரெக்டுங்களா? அவர் அந்த இடத்துல வந்து எஃப்ஜே பண்ணது சரியா தவறா, பிக்பாஸ் ரூல்ஸுக்கு உட்பட்டு தான் எஃப்ஜே வந்து பண்ணுறாரு. பட் ஆனால் VijaySethupathi அவர்கள் வந்து என்ன தெரியுமா சொன்னார், நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில, பால் ஒரு வேளை கொடுக்கலன்னா போயிட்டு சண்டை போட்டு வாங்குங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi ஏற்றி விடுறாரு பிரச்சனை. சண்டை போட்டு வாங்குங்க, அதை விட்டுட்டு ஏன் வந்து அப்பா அம்மாவை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பா அம்மாவை பற்றி பேசுகிற விஷயம் ரெண்டாவது, அதை பற்றி நான் வரேன். ஃபர்ஸ்ட் வந்து சண்டை போட்டு வாங்குங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. பிக் பாஸ்ல ஒரு ரூல்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் காலையில் ஒரு டைம் ஈவினிங் ஒரு டைம் பால் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அதை அவன் ஃபாலோ பண்ணுறான். அவன் வாட்டவர் நல்ல உணவு கேட்டவனோ அப்படிங்கிறத விடுங்க, ஒரு கேட்டனா அந்த இடத்துல அவன் அதை ஃபாலோ பண்ணுறான். அப்படி ஃபாலோ பண்ணும்பொழுது நீங்கள் போயிட்டு ஃபைட் பண்ணி அதை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரெண்டாவது விஷயம், அவர் வந்து பால் எடுத்துகிட்டு போகும்போது பிரஜன் என்ன சொல்லியிருப்பானா, அந்த பாலை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே போக போகிறான்னு தெரில, இவங்களோட அப்பா அம்மாவுக்கு அப்பா ஊற்ற போகிறானோ அம்மா ஊற்ற போகிறானோ தங்கச்சி ஊற்ற போகிறானோ எங்கே ஊற்ற போகிறான்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு வன்மத்தோட, எப்படி ரொம்ப வக்கரமான ஒரு வன்மத்தோட ஒரு வார்த்தையை வந்து விடுறாரு. இது இப்போ VijaySethupathi அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறமா சாண்ட்ரா இதுக்கு ஒரு உருட்டு உருட்டாங்க. அது நீங்கள் பார்த்தீங்களா? எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதாவது வந்து அவர் பால் எடுத்து போய் ஊத்துங்கன்னு சொன்னது அவங்க அக்காவாக இருக்கக்கூடிய கடிக்கும், அண்ணனாக இருக்கக்கூடிய சபரிக்கும், தங்கையாக இருக்கக்கூடிய சுபிக்ஷாவுக்கும் இப்படிங்கிற மாதிரி மீன் பண்ணி சொன்னார். சரி ஓகே, நான் சாண்ட்ரா சொல்கிற மாதிரி அவங்க ஒரு உருட்டு உருட்டுனாங்கல்ல, இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் சொல்லியிருப்பாருன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அப்படி வீட்டில் இருக்கவங்களுக்கே பால் ஊற்றணும்னு சொல்லி சொல்லியிருந்தாலும் கூட அது தப்பு தானேங்க. அது எப்படிங்க, அது எவ்வளோ, அது வந்து ரொம்ப கடினமான வார்த்தை இல்லையா? பால் ஊற்றணும் அப்படிங்கிறதே வந்து ஒரு தப்பான வார்த்தை இல்லை. பால் ஊற்றுறது எப்போ ஊற்றுவாங்க? ஒருத்தன் இறந்து போய் அந்த சடங்குக்காக பால் ஊற்றுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுதான் பால் ஊற்றுறது. இது வந்து பேசிக்கான ஒரு கேரளாவில் வந்து வந்த நம்மளோட prajin மற்றும் சாண்ட்ராவுக்கு வந்து தமிழ்நாட்டிலே வளர்றீங்க, தமிழ்நாட்டு ஷோவில் கலந்துக்கிறீங்க, எங்களோட கலாச்சாரம் எங்களோட பண்பாடு என்னன்னு உங்களுக்கு தெரியாதுங்களாங்க, நாங்களாம் இப்படி தாங்க பேசுவோம், இதுதான் எங்களோட இது. ஸோ இதை சொல்லும் பொழுது VijaySethupathi இதை சொல்லும் போது அவன் ஹைப்பாக வரான், டென்ஷன் ஆகிறான். எல்லாருக்குமே வர வேண்டிய கோவங்க அது. நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவையோ அம்மாவையோ ஒய்ஃபையோ தங்கையோ யாரை வந்து தப்பாக பேசினாலும் அந்த இடத்துல கோவப்படணும். லிட்டரலாக FJ வந்து பிரஜினை அடிச்சிருந்தா கூட நான் வந்து அதை வந்து பெருசாக வந்து அதை வந்து ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் அது. அப்படி அது சொல்லும் பொழுது இவன் கொந்தளிக்கிறான், அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறான், டென்ஷன் ஆகிறான். டென்ஷன் ஆகும்போது பார்வதி தெரியுமா எப்படி தெரியுமா எந்த டோனில் தெரியுமா சொன்னாங்க? நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து அந்த கிளிப்பை பார்த்துருப்பீங்க. சார் ஒன்றும் இல்லை சார், துள்ளுறாரு சார், எப்படியே துள்ளுறாரு சார், எவ்வளோ திமிரு அந்த முகத்தில் பாருங்களேன், எவ்வளோ திமிரு ஆணவம். ஒரு இது வெளியில் பிஆர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல பார்வதிக்கு, வாவ் பார்வதி இது வேற லெவலில் எஃப்ஜே ஓட விட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இது பிக் பாஸ்ல நீங்கள் வந்து ஃபயர் விடுறதுக்கான சரியாக இருக்கும். ஆஃப்டர் பிக் பாஸ் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் உங்களோட கேரக்டர் அப்படிங்கிறது வந்து முடிவு பண்ணப்படும். உங்கள்கிட்ட பழகிறவங்க உங்கள்கிட்ட எல்லாருமே வந்து பார்த்து பார்த்து பழகிற வேண்டி வரும். நீ என்னதான் வந்து இந்த பிஆர் ஒர்க் வச்சு அவங்க பண்ணுறதுக்கெல்லாம் ஃபயர் விட்டு அவங்க பண்ணுறதெல்லாம் சரி, அவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு என்னென்னதான் உருட்டுனாலும் ரியாலிட்டி என்ன தெரியுமா? பார்வதி அவங்களோட கேரக்டர் வந்து நாளுக்கு நாள் வந்து மோசம் அடைஞ்சிக்கிட்டே போகுது. அது வந்து ஒரு கேம் அப்படின்ட்டு இல்லாமல் அது எல்லாம் மீறி பர்சனல் அட்டாக் ஆகவும் ரொம்ப அது அவங்க மாட்டாத கேஸே இல்லைங்க. சிம்பிளாக சொல்லணும்னா 18+ கேஸில் மாட்டிக்கிட்டாங்க, அடுத்தவங்களை வந்து தரக்குறைவாக தாழ்த்தி பேசுறதுல மாட்டிக்கிட்டாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, பார்வதி வந்து ஒரு பெண்ணியம் பேசுகிறவங்க, ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். ஒரு பெண்ணியம் பேசுகிறவங்க, ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் இப்படி இருப்பாங்களா அப்படிங்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்வதியை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓ, அப்படின்னா வந்து ப்ராக்ரெசிவான மைண்ட் செட் உள்ளவங்க, பெண்ணியம் பேசுகிறவங்க, இவங்களாம் இப்படி தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது புத்தி ஏற்படுது. அது தப்பு தான், இருந்தாலும் பார்வதி பார்க்கும்போது இப்படி தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து இவங்க கிரியேட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. எந்த இடத்துலையுமே அவங்க வந்து அநியாயத்தை தட்டி கேட்கல பார்வதி. ஒன்றும் இல்லை, நிறைய இடத்துல இவங்க இந்த மாதிரி வந்து பேசும்பொழுது பக்கத்தில் வந்து பார்வதி இருக்கிறாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அந்த இடத்துல அந்த விஷயத்தை வந்து சுட்டி காட்டினது திவ்யா தான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், திவ்யா is pure gamer, செம்ம கேமர், செம்ம கண்டஸ்டன்ட். ஆனால் அவங்க அந்த கேங்கில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கான அந்த மைலேஜ் அப்படிங்கிறது கூடாது. கூட்டத்தோட ஒன்றா, வன்மத்தோட ஒன்றா, டாக்ஸிக்கோட ஒன்றா போகும். ஒருவேளை திவ்யா அந்த கேங்ல இருந்து பிரிஞ்சு வெளியில வந்தா திவ்யாவுக்கான கிராஃப்ங்கிறது எப்படி உயரும்னு நீங்க பாருங்க. ஷுவர் ஷாட்டாக சொல்றேன், அந்த கேங்ல இருந்து திவ்யா பிரிஞ்சு வாங்கினா டாப் 3ல திவ்யா மஸ்ட் கன்ஃபார்மாக வந்துடுறாங்க. பட் ஆனால் திரும்ப திரும்ப அந்த கேங்லேயே இருந்து இவங்களும் உங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த 4 பேர்ல இந்த 3 பேரோட வன்மம் அடிக்கிறது வந்து தலைக்கேறி இருக்கும். சாண்ட்ராவோ பிரஜினோ பார்வதியோ. பட் ஆனால் திவ்யா மட்டும் கொஞ்சம் அப்படியே வந்து கேமை தவிர மற்ற எதுலையுமே விளையாட மாட்டாங்க. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, நான் அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். VijaySethupathi ஒரு தலை பட்சமாக 2 பேர் தவறு பண்ணும்போது சாண்ட்ராவை மட்டும் பேப்பர் பண்ணதும் திவ்யாவை வந்து ரோஸ்ட் பண்ணதும் வந்து எனக்கு வந்து சுத்தமாக உடன்பாடு கிடையாது. அதை அடுத்து நான் பேசுகிறேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கேங் வன்மம் தலையேறி ரொம்ப எல்லை மீறி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனோட வெளிப்பாடு இந்த வீக் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க நானும் உங்களை மாதிரி ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வாரம் வந்து நம்ம பேப்பர் ரவுடி பிரஜினுக்கும் ரியல் ரவுடி எஃப்ஜேவுக்கும் வந்து சண்டை வருதா, அடிதடி வருதா? கண்டிப்பாக எஃப்ஜே விட மாட்டான். எஃப்ஜே பின்ன சொல்லிட்டு இருக்கான், நான் வந்து கேப்டனாக இருக்கேங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அடக்கி வாசிக்கிறேன், நான் அடுத்த வாரம் கேப்டன் இல்லை வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்திருக்கிறான். நம்ம ரெண்டு பேருக்கு யாருக்கும் சப்போர்ட் பண்ண போறதில்ல, அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த ஃபைட்டை பார்க்கறதுக்கு ஆவலோட வெயிட் பண்றேன். அது வந்து நம்ம பேப்பர் ரவுடி நான் ஏன் சொல்றேன்னு புரியுதுங்களா? பேப்பர் ரவுடிங்கிறவங்க வந்து நேராக பேச மாட்டாங்க. இன்னொரு ஹிட் இருந்துச்சு நேற்று VijaySethupathi பேப்பர்ல எழுதி எடுத்துட்டு வந்தார்ல prajin பேசுற வார்த்தைகள்லாம், அது எதை டீகோடிட்டு காமிக்கிறார்னா இவன் பேப்பர் ரவுடி அப்படிங்கிறத மென்ஷன் பண்றதுக்காக தான் அந்த பேப்பரே அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறது வந்து நீங்க சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.